இரவு பதினோரு மணி. ஏனோ தூக்கம் வரவில்லை. உடல் வெளிக்காட்டும் அளவிற்கு மனம் நிதானமாக இல்லை. உள்மனதில் விரக்தி, கற்பனைகள், தைரியம், நம்பிக்கை, பாசாங்கு, பயம் என பலவிதமாக கலக்கி குழப்புவதால் எதை பற்றியும் கவனிக்க இயலாமலேயே அழுத்தமான வெறுமை கடந்து கொண்டு இருக்கிறது. வீட்டின் வராண்டாவில் அந்த நாய்க்குட்டியின் சத்தமும் புலம்பலும் அழுகையும் ஓலமும் அச்சமும் என நிமிடத்திற்கு ஒரு முறை மாறி மாறி ஒலிக்கும் ஓசையால் எனக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக கோபமும் எல்லை கடந்த எரிச்சலும் உச்சந்தலையில் ஊசியை ஏற்றி கொண்டு இருந்தது. விசேஷம் நடந்த வீடு என்பதால் இப்போதுதான் எல்லோரும் தூங்க ஆயத்தமாகி கொண்டு இருந்தார்கள். எனது ஒன்பது வயது பேரன் சுஜித் மெல்லமாய் கதவை திறந்து கொண்டு வராண்டாவிற்குள் நுழைவதை பார்த்த என் ஒரே மகள் பார்கவி, சுஜி நேரமாகிடுச்சு, நாய்க்குட்டியை விட்டுட்டு உள்ள வந்த படு என்று அதட்டினாள். அந்த அதட்டலை காதில் வாங்கி கொண்டே நான் காலையில் வரேன் என்று செல்லமாய் நாய்க்குட்டியின் நெற்றியில் உச்சி முகர்ந்தான். இத்தனை நேரம் அழுது கொண்டிருந்த அந்த நாய்க்குட்டி அமைதியாக அடங்கி போயிருந்ததை சில நிமிடங்கள் உணர முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த முப்பது நாட்களில் இல்லாத அளவுக்கு இன்றைய நாள் இரவு மட்டும் என்னை ஏனோ பாடாய் படுத்தி கொண்டு இருந்தது. மனமும் புத்தியும் தனித்தனியே வாதிட்டு கொண்டு இருந்தது போலும் சமாதானம் பேசிக்கொண்டு இருந்தது போலும் ஒரு மாயை. ஆனால் நான் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பதாகவே எனக்கு நானே தேற்றிக் கொண்டு இருக்கும் போதே திடீரென வெடித்து கிளம்பியது போல ஒரு கோபம் அந்த நாய்க்குட்டியின் சப்தம் மீது திரும்பியது. மனம் அமைதியாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சஞ்சலிக்க அந்த நாய்க்குட்டியின் ஓலம்தான் காரணமென புத்தி உரக்க கத்தியது. கதவை திறந்து அந்த நாய்க்குட்டியை தூக்கி கேட்டிற்கு வெளியே வீசிவிடலாமா என கோபம் கொப்பளித்தது. இத்தனை அரக்கத்தனத்தை அடக்கி வைப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் பேரனும் சொந்தங்களும் வீட்டில் இருக்கும் இந்நேரம் ஏதும் செய்ய முடியாதே. இரவு முழுவதும் அந்த நாய்க்குட்டியின் சப்தம் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. எப்போது தூங்கினேன் என்றே தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காலை ஐந்து மணி. திடீரென விழித்து கொண்டேன். வீட்டில் மின் விளக்குகள் எரிந்து கொண்டு இருந்தது. சொந்தங்கள் ஒவ்வொன்றாய் விடைபெற தயாராகி கொண்டு இருந்தனர். இப்போது மனம் ஓரளவுக்கு அமைதியாய் இருந்தது. என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பது புரிந்ததாலா, அல்லது அந்த நாய்க்குட்டியின் சத்தம் இல்லாமல் நிசப்தமாக இருந்ததாலா, கதவிற்கு வெளியே எட்டி பார்த்தேன். சுவற்றின் ஓரத்தில் ஒரு மூலையில் இரவெல்லாம் கத்தி கத்தி சோர்ந்து போய் ஓய்ந்து போய் கிடந்த அந்த நாய்க்குட்டி அசதியும் பசியும் மயக்கமுமாய் படுத்து கிடந்தது. விஜயா என் மனைவி இந்த ஆளுக்கு அவசரத்துக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாதுன்னு வீட்டிற்கு வரவங்க கிட்ட எல்லாம் கதை அளக்கிறதுல அவளுக்கு எப்பவும் ஒரு பெருமை. உண்மையும் அதுதானே என்று தான் சொல்ல வேண்டும். மளிகை, பால், கேஸ், கரண்ட் பில் என எல்லாமே அவ ராஜ்யம்தான். விஜயாவின் ஆசையோ அதிகாரமோ கட்டளையோ இரண்டு வருஷத்துக்கு முன்னே சொந்த ஊரில் இருந்த பூர்வீக சொத்தையெல்லாம் வித்து ரிட்டையர்மெண்ட் பணத்தையும் வச்சு இந்த வீட்டை கட்ட தொடங்கும் போதே அக்காள் மகனுக்கு சொத்துக்களை விற்கவில்லையேன்னு எனக்கும் என் அக்காவிற்கும் பெரிய மனக்கசப்பு. இங்கிருந்து என் சொந்த ஊருக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தான். ஆனால் அக்கா வீட்டுடன் பிரச்சனையானாலும் சொத்தோ நிலமோ எதுவும் இல்லாததாலும் இரண்டு வருஷமா ஊருக்குள் போவதற்கே கூச்சமாக இருந்தது. போகவும் இல்லை. என்ன செய்வது, விஜயா அப்படிதான். இரண்டு வருஷமா அக்காவுடன் பேச்சுவார்த்தையே இல்லை. அத்தோடு விஜயா இறப்புக்கு தான் வந்து சேர்ந்தார்கள். விஜயா இறப்பிற்கு பின்பு வருவதும் போவதுமாக இருந்த சொந்தங்கள் பலரும் நேற்று விஜயாவின் முப்பதாம் நாள் கும்பிட வந்து இருந்தார்கள். இனிமேலாவது எங்களை பார்க்க வருவாயோ மாட்டாயோ என அழுகையும் இழுவையும் கலந்தவாறே சொல்லியபடி அக்கா கிளம்பினாள். அக்கா வீட்டிலிருந்து வெளியேறும் சாவுக்கு கூட வரவில்லை என்பதில் இருந்தே அவர்களின் கோபத்தை புரிந்து கொள்ள முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். விஜயாவோடு வாழ்ந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் என்றுமே நான் சொந்தங்களை பற்றி கவலைப்பட்டதில்லை. ஒரே மகளை எட்டு மணி நேர தொலைவில் உள்ள கோயமுத்தூரில் கட்டி கொடுத்த போது கூட ஒரு தவிப்பையோ பிரிவையோ உணர்ந்ததில்லை. விஜயா என் வாழ்க்கையின் பக்கங்களை எப்படி நிரப்பியிருந்தாள் என்பதை உணர்ந்ததாக ஒரு முறை கூட தோன்றியதே இல்லை. ஆனால் இப்போது சொந்தங்கள் ஒவ்வொன்றாய் புறப்பட புறப்பட வீடு காலியாகி கொண்டே வருவதை நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நாய்க்குட்டி மட்டும் அதே மூலையிலேயே படுத்து கிடந்தது. வீட்டை விட்டு கிளம்பும் எந்த ஒரு சொந்தமும் மூலையில் மயங்கி கிடக்கும் அந்த நாய்க்குட்டியை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அந்த நாய்க்குட்டி இந்த வீட்டிற்குள் வந்தது. மூன்று வீடுகள் தாண்டி ஒரு காலிமனை முட்புதரில் இருந்து சுஜித் எடுத்து வந்தான். குட்டியின் தாய் இந்த தெருவில் அடிக்கடி தென்படும் வழக்கமான ஒன்றுதான். பேரெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் வீட்டில் மீதியான சோற்றை நாய்க்கு போட விஜயா ஒவ்வொரு முறையும் கேட்டை திறக்கும் போதெல்லாம் பலமுறை அந்த நாய்தான் ஓடி வந்து நிற்பதை பார்த்திருக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றியோ பாசமோ விசுவாசமோ என்னவென்று புரியவில்லை. சுஜித் அந்த நாய்க்குட்டியை தூக்கி கொண்டு வந்தபோது அந்த நாய் அவனை குரைக்கவே இல்லை. சுஜித்தின் பின்னாலேயே நாய்க்குட்டியுடன் ஓடி வந்த அந்த நாய் கேட்டை பூட்டிய பின் சற்றே பதட்டமானது. கேட்டிற்கு வெளியே இருக்கும் அங்குமாக சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டே இருந்தது. வீட்டில் உள்ளவர்கள் பல முறை அதட்டி விரட்டவே வேறு வழியில்லாமல் ஓடிச் சென்று விட்டது. இன்னமும் தினமும் இரண்டு மூன்று முறை கேட்டிற்கு வெளியே சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வந்த உறவுகள் எல்லாம் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார்கள். எனக்கென உரிமையானவள் இனி மகள் மட்டுமே. எங்களுடன் கோயமுத்தூருக்கே வந்துடுறீங்களான்னு நேற்று இரண்டு முறை சம்பிரதாயத்துக்காக கேட்டாள். ஏதாவது பிரச்சனைனா என் ஃப்ரெண்டு மூணாவது தெருவில் இருக்காளே, அவள்கிட்ட சொன்னா உடனே செய்து கொடுப்பாள்னு ஒரு ஆறுதல் வார்த்தையும் சொன்னாள். அவளின் வீட்டு நிலையும் மாமியார் குணமும் எனக்கும் தெரியும் என்பதால் பெரியதாக எதிர்பார்க்க ஒன்றுமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒற்றை மகளை பெற்றவனால் வேறென்ன செய்ய முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். கிளம்புறேன்பா, உடம்பை பார்த்துக்கோங்க என சொல்லியபடியே இரண்டு பைகளை தூக்கி கொண்டு கேட்டை நோக்கி நடந்தான். சுஜித் சற்றே சுதாரித்து கொண்டவனாய் அவனின் உடமையான நாய்க்குட்டியை ஓடிச் சென்று தூக்கினான். சுஜித்தின் விரல்கள் பட்டதும் அரை மயக்கத்திலிருந்த நாய்க்குட்டி புத்துணர்ச்சி பெற்று குலைந்து குலைந்து சத்தமிட்டது. சுஜித் தினமும் ஆறு மணிக்கே நாய்க்குட்டிக்கு பால் கொடுத்து விடுவான். இன்று ஊருக்கு கிளம்பும் அவசரத்தில் நாய்க்குட்டிக்கு பால் கொடுக்க எல்லோரும் மறந்துவிட்டனர். எனக்கும் தான். அம்மா நாய்க்குட்டிக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கவே இல்லை என்றான் சோகமாக. சற்றே ஸ்தம்பித்து போன பார்கவி நிதானப்படுத்தி கொண்டு, நமக்கு டைம் ஆயிடுச்சு, நாய்க்குட்டிக்கு அதோட அம்மா வந்து பால் கொடுக்கும்னு சொல்லிக்கொண்டே என்னை பார்த்தாள். நான் என்னை அறியாமலேயே தலையாட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும். சுஜித்தும் பார்கவியும் ஆட்டோவில் ஏறினார்கள். ஆட்டோ புறப்படும் போது பார்கவியின் விழிகளில் ஓரத்தில் கண்ணீர் துளிகளையும் புன்னகையையும் காண முடிந்தது. ஆட்டோ திரும்பி மறைந்தது. நான் கேட்டை பிடித்தபடியே ஒரு பத்து நிமிடங்கள் நின்று கொண்டு இருந்து இருப்பேன் என்று தான் சொல்ல வேண்டும். தளர்ந்து போனவனாய் உள்ளே திரும்பி நடந்தேன். இப்போது எதோச்சியாக கண்ணில் பட்டது மூலையில் கிடந்த அந்த நாய்க்குட்டி என்று தான் சொல்ல வேண்டும். இந்த முறை அந்த நாய்க்குட்டியை பார்க்கும்போது கோபம் வரவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்றைய இரவில் என்னுள் ஏற்பட்ட பல குழப்பங்களுக்கு நிச்சயம் இந்த நாய்க்குட்டி காரணமில்லை என்று இப்போது தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். தாயை பிரிந்ததால் நேற்று இந்த நாய்க்குட்டிக்கு ஏற்பட்ட பசி, ஏக்கம், தவிப்பு, பயம், தனிமை, சோகம், கோபம், அச்சம் எல்லாம் ஒன்றாய் கூடி இன்று எனக்குள் தாங்கியதாய் உணர்ந்தேன். புதிதாய் இனம் புரியாத ஒரு மன அழுத்தம். நாய்க்குட்டியைப் போலவே உள்மனது ஓலமிட்டு லேசாக அழத் தொடங்கியது. இப்போது தனிமையில் தவித்துக் கொண்டிருந்த நாய்க்குட்டி மேல் சிறிதாக ஒரு பாசம் வந்தது. அருகில் சென்று மெல்ல தூக்கினேன். நாய்க்குட்டி இப்போது உண்மையிலேயே நினைவில்லாமல் கிடந்தது. திடீரென மனத்தினில் பயத்துடன் ஒரு பதற்றம் தொற்றி கொண்டது. உயரமாக தூக்கி உழுக்கத் தொடங்கினேன்.
சுஜித் கையில் குலைந்து குலைந்து விளையாடிய நாய்க்குட்டி மரணத்தை கண்டு அலறுவது போல கத்தத் தொடங்கியது. ஏற்கனவே வலிமை இழந்தும் படபடத்தும் மாறி மாறி சோர்ந்து கிடந்த என் மனம் ஏனோ மேலும் படபடப்பானது. என்னை அறியாமலேயே நாய்க்குட்டியை கையில் தூக்கி கொண்டு கேட்டை திறந்து வெளியே பார்த்தேன். அங்கு எதுவும் இல்லை. நிசப்தமே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நாலாபுறமும் நிசப்தம், எட்டு திசையும் வெறுமை என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் நாய்க்குட்டி மயங்கி போனது. சப்தம் நின்று போனது. பைத்தியமே பிடித்துவிடும் போல பயம் வந்துவிட்டது. மனம் என்ன நினைத்ததோ தெரியவில்லை. நாய்க்குட்டியை கீழே வைத்துவிட்டு கேட்டை கூட மூட மறந்து வீட்டிற்குள் பாய்ந்தேன். சமையல் அறையில் பாத்திரங்களை அலசினேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாடா, ஒரு பாத்திரத்தில் இருந்த பாலை கண்டுபிடித்தாயிற்று. பாத்திரத்தோடு தூக்கி கொண்டு வெளியே விரைந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். மத்தாப்பாய் ஒரு எண்ணம் நெஞ்சில். நம் தனிமைக்கு துணையாக இந்த நாய்க்குட்டி தான் என் வாழ்நாள் முழுவதும் உடனிருக்கப் போகிறதா? இந்த நாய்க்குட்டிக்கு பிடி சோறு என்ன, ஒரு இளவரசனை போல கூட என்னால் காப்பாற்ற முடியுமே, ஏன் கூடாது என கேள்விகளை கேட்கும் முன்பே தீர்ப்பை எழுதி கொண்டேன். என்னை அறியாமலேயே ராத்திரியிலிருந்து பசியோடு இருக்கும் நாய்க்குட்டிக்கு முதல்ல பாலை கொடுக்கணும்னு வாய்விட்டு சத்தமாகவே பேசத் தொடங்கினேன். வெளியே வந்து சிலையாய் நின்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த முறையும் நான்கு பக்கமும் நிசப்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். எட்டு திசையும் வெறுமை. நாய்க்குட்டியையும் காணவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது கண்களில் திரட்டி கொண்டு கண்ணீர் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பார்கவி விட்டு சென்றதாலா? சுஜித் விட்டு சென்றதாலா? நாய்க்குட்டி விட்டு சென்றதாலா? கண்ணீரோடு வாய்விட்டு அழுதே விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஏனோ விஜயா என்றே சத்தம் வந்தது என்றாள் என்றான்.